தமிழ் தமிழ் என்று பேசுவது ஒரு ஃபேஷன் தமிழை வைத்து வியாபாரம் செய்கிறார்கள் நான் தான் தமிழை பற்றி பேச வேண்டும் நீ பேசக்கூடாது என்றெல்லாம் பலவாறாக பல பேரால் சொந்தம் கொண்டாடப்படும் தமிழ் உலகத்தில் ஒரு காலத்தில் ஒவ்வொரு மனிதனாலும் பேசப்பட்ட பொதுமொழி ஆம் தமிழ் ஒரு பொதுபுடமை உலகத்தில் முதல் முதலாக தோன்றிய மொழி தமிழ் உலகில் சில மதங்கள் மொழிகள் கலாச்சாரங்கள் நாகரீகங்கள் தோன்றிய இரண்டாயிரம் வருடங்கள்தான் தான் ஆகின்ற நிலையில் சுமார் இருபது ஆயிரம் வருடங்கள் முன்பே தோன்றிய மொழி நம் தமிழ் மொழி ஹராப்பா முகஜதாரோ சுமேரிய நாகரிகங்களுக்கு பல ஆயிரம் வருடங்கள் முன்பே தோன்றியது தமிழ் என்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள் ஆம் சுமேரிய நாகரிகத்தின் முதல் ஊரின் பெயரே ஊர் உலகின் முதல் மனிதன் தமிழனாகத் தான் கூடும் என சொல்லும் என்னை ஆய்வுகள் நாற்பத்தி ஒன்பது நாடுகளை கொண்ட காண்டம் என்ற மாபெரும் தமிழ் சாம்ராஜ்யம் கடலுக்கடியில் மூழ்கியதால் அதன் உண்மை உலகுக்கு தெரியாமல் போன சோகம் இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட போலிச்சுவடிகளில் வெறும் பாதி கூட மொழி பெயர்க்கப்படாத நிலையில் திருக்குறள் அகநானூறு புறநானூறு போன்ற ஒப்பற்ற நூல்கள் கிடைத்திருக்கிறது அப்போது அனைத்து மொழி பெயர்க்கப்பட்டால் கம்போடியாவில் உள்ள உலகின் மிகப்பெரிய கோவிலான அங்கோர் வாட்டை கட்டியது சூரியவர்மன் என்கிற பல்லவ அரசன் என்பது நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும் உலகத்தின் மிகப்பெரிய கீசா பிரமிடை விடை எட்டு மடங்கு பெரியதான தஞ்சை பெரிய கோவில் ராஜராஜ சோழனால் ஆறே வருடங்களில் கட்டி முடிக்கப்பட்டது எப்படி என்று இன்னும் வியந்திருக்கும் ஆய்வாளர்கள் மத்தியில் இதை போன்ற ஒரு மாபெரும் அதிசயம் இன்னும் உலக அதிசயமாக ஏன் அறிவிக்கப்படவில்லை கேள்வி உலகிற்கு நாகரீகம் கலாச்சாரம் கலை அறிவியல் மருத்துவம் என அனைத்தையும் கற்றுக் கொடுத்த நம் தமிழர்களின் இன்றைய நிலைதான் என்ன தமிழின் பெருமை மறையவும் அழியவும் காரணமாக தமிழர்களே இருப்பது மிகவும் விஷயம் இதற்கு தீர்வு தான் என்னொருவரும் தமிழ் மேல் வெறும் தான் பேச வேண்டும் வேறு மொழிகளில் பேசக்கூடாது என்றெல்லாம் கூட இல்லை தெரிந்த தமிழில் தலை நிமிர்ந்து மக்கப்படாமல் பேசினால் போதும் தமிழின் பெருமையை மரம்படி யார் என்று யாரேனும் கேட்டால் தமிழன் என்று சொல்லாதீர்கள் மனிதன் என்று சொல்லுங்கள் ஏனெனில் உலகில் முதன் முதலில் மனிதர்கள் பேசியது தமிழில் தான் என்று நான் மட்டும் சொல்லவில்லை அலெக்ஸ் போன்ற ஆராய்ச்சியாளர்கள் கூட சொல்கிறார்கள் உடை நாகரீகம் கலாச்சாரம் மதம் சாதி என அனைத்திற்கும் அப்பாற்பட்டது நம் தமிழ் தமிழ்நாட்டில் பிறந்தவன் மட்டும் தமிழன் ஆப்பிரிக்கனோ அமெரிக்கனோ கரு கோசிகப்போ தமிழ் மேல் வாசம் நேசம் மதிப்பு கொண்டு தமிழ் பேசும் ஒவ்வொருவனும் தமிழன்தான் தான் தமிழன் என்று சொல்லடா தலையில் விருத்தின் இல்லடா நாங்க என்ன சொல்ல வர்றோம்னா வந்து தமிழ் எங்கள் தாய்மொழி அதனால் தமிழை பற்றி பெருமையாக கூறுகிறோம் அவ்வளவுதான் மற்ற மொழிகள் கேவலம் என்றோம் ஆங்கிலத்தில் பேசக்கூடாது அப்படின்னு நாங்க சொல்லவே இல்லை ஆங்கிலம் கண்டிப்பா அவசியம் இன்னைக்கு பல பேருக்கு வந்து ஆங்கிலம் தான் சுவர் போடுதுன்னு சொன்னாலும் பார்த்தாங்க லாங்குவேஜ் பார் கம்யூனிகேஷன் வாட் எவர் அ மதர் இஸ் தெலுங்கு மலையாளம் கன்னடம் ஹிந்தி விஷயம் பி ப்ரவுட் ரெப்ரெசன்ட் ஆசிஸ் அதைதான் நாங்க சொல்றோம் எங்க சிந்த பசங்களுக்குலாம் வந்து போர்வையா தமிழை பேசுறதே கஷ்டம் நடுநடுல இங்கிலீஷ் வந்துரும்